ஆண்டவருக்கு வந்து நம்ம எப்பவுமே நன்றி சொல்ற பிள்ளைங்களா தான் இருக்கணும். நன்றி. ஆண்டவர் வந்து நமக்கு எவ்வளவோ அற்புதங்களை செய்திருக்கிறாரு, எவ்வளவோ ஆசீர்வாதத்தை நமக்கு தந்திருக்கிறாரு. நம்ம எங்கேயோ கிடந்தோம், ஆனா நம்மளை ஆண்டவர் உயர்த்திக்கிட்டே தான் இருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவர் உயர்த்திக்கிட்டே தான் இருக்கிறாரு. அதனால தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவர் ஏசப்பாவால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. எப்பேற்பட்ட காரியத்திலையும் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட பேசி அவர்கிட்ட கேட்கும் போது எல்லா காரியத்திலையும் நம்மளை ஒரு உயர்வு அந்த தந்துக்கிட்டு தான் இருக்காங்க ஆண்டவர். அதான் தேவனுடைய பிள்ளைகளாகி நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். ஆண்டவருக்கு நன்றி சொல்லி எனக்கு ஆண்டவர் ஒண்ணுமே தரல அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன் கேட்டீங்கன்னா இந்த கொரோனா டயத்துல நான் நம்ம தப்பிச்சு வந்து இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதே பெரிய ஆசீர்வாதம். ஆண்டவருடைய பாதுகாப்பு, ஆண்டவர் கிருபையை நம்மளை என்ன செஞ்சுருக்காங்க, பாதுகாத்திருக்காங்க. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நம்ம என்ன செய்யணும்னா, ஏசப்பா ரொம்ப நல்லவர் நீங்க சொல்லுங்க. ஏசப்பா எனக்கு நீங்க இருந்த சூழ்நிலையில இப்ப எப்படி இருக்கீங்க அதுதான் பார்க்கணும். எப்படியோ இருந்தோம், இப்ப எப்படியோ ஆண்டவர் உயர்த்தி இருக்காரு. அதனால ஆண்டவருக்கு எப்பவும் நன்றி சொல்லணும். சரியா? ஆண்டவருக்கு எப்பவும் நன்றி சொல்லுங்க. கர்த்தருக்கு நன்றி சொல்ல நன்றி சொல்ல ஏசப்பா உங்களை மேன்மைப்படுத்துவாங்க. ஆமென். நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினாய். வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர்.
நன்றி
நன்றி சொல்வோம் உயிருள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை. நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை. காற்றும் இல்லை மழையும் இல்லை, ஆனாலும் வாய்க்காலை நிரப்பினீரே. காற்றும் இல்ல மழையும் இல்ல, ஆனாலும் வாய்க்காலை நிரப்பினீரே. வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். வார்த்தையினால்
நீ சொன்னதெல்லாம்
கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை. நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை. உடன்படிக்கை செய்து நடத்தி வந்தீர், மாறாமல் எப்போதும் காத்து கொண்டீர். உடன்படிக்கை செய்து நடத்தி வந்தீர், மாறாமல் எப்போதும் காத்து கொண்டீர். வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை. நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ளவரை,
ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை.
கைவிடாமல் விட்டு விலகிடாமல் நெருங்கின பாதையிலும் கூட வந்தீர். கைவிடாமல் விட்டு விலகிடாமல் நெருங்கின பாதையிலும் கூட வந்தீர். வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரே. நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரே. வெட்கப்பட்ட தேசத்திலே கீர்த்தியும் புகழ்ச்சியும் ஆக்கினீரே. வெட்கப்பட்ட தேசத்திலே கீர்த்தியும் புகழ்ச்சியும் ஆக்கினீரே. வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை.
நன்றி
நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரே.
அல்லேலூயா. ஏசப்பாக்கு எப்பவும் நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க, நீங்க உயர்த்தப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஏசப்பா நாமத்தை மகிமைப்படுத்திக்கிட்டே இருங்க, உங்க பேரை ஆண்டவர் பெருமைப்படுத்திக்கிட்டே இருப்பார். ஆமென்.